வேதம் உணர்த்தும் நான்கு சிறப்பான குணங்கள். 1 கொரிந்தியர் அதனுடைய 16:13 முதலாவது விழித்திருங்கள். விழித்திருக்கணும்னா உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு விழிப்புணர்வு தேவை. உலக பிரகாரமான வாழ்க்கையில பார்க்கும்போது ஒரு நல்ல விழிப்புணர்வோடு நம்ம வாழ்ந்தோம்னா தான் எந்த ஆபத்திலையும் நாச மோசங்களையும் தீமையில நம்ம சிக்காம ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பிசாசு குறித்து ரொம்ப ஒரு விழிப்புணர்வு தேவை. எப்பவும் ஜெபத்தில் விழிப்போட தரித்திருக்கணும். அப்படி நம்ம ஒரு விழிப்புணர்வோடு நம்ம வாழ்ந்தாதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம எழும்பி பிரகாசிக்க முடியும். ரெண்டாவது, விசுவாசத்தை நம்ம நிலைத்திருக்கணும். தேவன் மேல் உள்ள அந்த விசுவாசத்தை நம்ம ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அந்த விசுவாசத்தில் நம்ம உறுதியோடு நம்ம பற்றி கொண்டிருக்கணும். மூன்றாவது, புருஷராக இருக்கணும். புருஷராக இருக்கணும்னு சொல்லும்போது நமக்குள்ள அந்த கோழைத்தனத்தின் ஆவி இருக்கக்கூடாது. தேவன் நமக்கு தைரியமும் அன்பும் பலனுள்ள ஆவியை தந்திருக்கிறார். ஸோ நம்ம தைரியமாக இருக்கணும் ஒவ்வொரு காரியங்களும். நான்காவது, திடமனதாக இருக்கணும். ஒரு காரியத்திலும் இருமனமாக இருக்காம ஒரு காரியத்தில் டெசிஷன் எடுத்தா அதுல திடன் கொண்டு உறுதியாக இருக்கக்கூடிய சுபாவத்தை நம்ம பெற்று